ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உருளைக்கிழங்கு கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு மூணு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. அதை தோலை சீவிட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா தண்ணியில் ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ண உருளைக்கிழங்கு தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் அஞ்சு ஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றினா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு கொஞ்சமாக பெருஞ்சீரகம், ஒரு கால் ஸ்பூன் அளவு போட்டால் போதும். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு அதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறம் நல்லா எண்ணெயிலே நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஒன்று ஒன்றுலேருந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாப்பொடி, காரம் உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னொரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, அப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் உப்பு. உப்பு கம்மியாக வேணும் அப்படின்னாலுமே கம்மியாக சேர்த்துக்கலாம். போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாக முருக விட்டுற வேண்டாம், லைட்டாக மட்டும் கிண்டி விட்டால் போதும். அந்த எண்ணெயிலே கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல்.